அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா புதன்கிழமைங்க, கூடவே வளர்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட படத்தை நம்மளுடைய பர்ஸில் வைக்கும்போது பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. மேலும் மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரே ஒரு ஏலக்காயை ஒரு இடத்துல வைக்கும்போது பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா எளிய பரிகாரங்கள், ஆனால் பண வரவை அதிக அளவில் ஈர்த்து தரக்கூடிய பரிகாரங்கள். ரெண்டுக்குமே எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஆண்கள் பெண்கள் எல்லாரும் எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பணவரவை அதிகரிச்சுக்க முடியும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பங்குனி மாதம் அப்படின்னாவே நிறைய
தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக கருதப்படுது.
அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம்னு சொல்லுவோம். அதாவது தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதமாக வரக்கூடியது இந்த பங்குனி மாதம், பன்னிரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது இந்த உத்தர நட்சத்திரம். இது ரெண்டுமே வந்து சேரும்போது பங்குனி உத்திரம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறோம். மேலும் இது பௌர்ணமி திதியும் இருக்கணும், உத்தர நட்சத்திரமும் இருக்கணும். இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கிறனால தான் நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு கணக்கெடுத்துட்டு விரதம் இருக்கிறது, வழிபாடு செய்யறது எல்லாமே வந்து செய்யணும். இந்த முறை நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு நாற்பத்தி ஏழு அப்படிங்கும்போது உத்தர நட்சத்திரம் வந்து தொடங்கிடுது. ஆனால் பௌர்ணமி வந்து பதினொன்று பதினேழு அப்படிங்கும்போது தான் துவங்குது. சரி, இது ரெண்டும் தான் சேர்ந்துருச்சே, அப்போ இந்த நாளை நம்ம பங்குனி உத்திரமாக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பஞ்சாங்கத்தின்படி வந்து கணக்கிடப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது சூரிய உதயத்தின் போது அந்த நட்சத்திரம் திதியும் இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த நாளை வந்து கணக்கெடுத்துக்குவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நம்ம பௌர்ணமி வழிபாடு பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் பங்குனி உத்தரத்துக்காக விரதம் இருக்கிறது, வழிபாடு செய்கிறதுன்னு நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் திங்கட்கிழமை நாளில் தான் செய்யணும். அப்படி பார்க்கும்போது திங்கட்கிழமை நமக்கு பகல் ஒன்று பதினாறு வரைக்கும் பௌர்ணமி திதியும் இருக்குது. அதை கூடவே உத்தர நட்சத்திரமும் பகல் பதினொன்று பத்தொம்பது வரைக்கும் இருக்குது. அப்படின்னா நீங்கள் பங்குனி உத்தர வழிபாடெல்லாம் செய்யணும் அப்படின்னா பகல் பதினொன்று பத்தொம்பதுக்குள்ளே வந்து செஞ்சிடணும். மேலும் சுமங்கலி பெண்கள் வந்து தங்களுடைய தாலி கயிறை மாற்றி கட்டிக்கணும், புதுப்பிச்சு கட்டிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திங்கட்கிழமை நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அதாவது பங்குனி உத்தர நாளான மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் தேதி திங்கட்கிழமை நீங்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே தாராளமாக கயிறு மாற்றிக்கலாம். அந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா காலையில் ஒன்பதரை டு பத்தரை மணிக்குள்ளே வந்து நீங்கள் மாற்றி கட்டிக்கோங்க. நிறைய சகோதரிகள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த பௌர்ணமியும் உத்தரமும் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த அன்னைக்கு மாற்றிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. பொதுவாகவே தாலிக்கயிறு மாற்ற உகந்த நாட்கள்னு பார்க்கும்போது திங்கள், செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமை தான் வந்து சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது இது மாதிரி சிறப்பான திதி விசேஷ நாட்கள் வந்து மாற்றிக்கலாம். இருந்தாலும் நம்முடைய பஞ்சாங்கப்படி திங்கக்கிழமை தான் பங்குனி உத்திரம் கணக்கு எடுத்துக்கிறதுனால நீங்கள் அந்த நாளில் தேர்வு செய்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன் இந்த நாளைக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் உத்தர நட்சத்திரம் வந்துட்டே தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்துக்கு தான் அவ்வளவு மகிமைகள் வந்து உண்டு. நான் முன்பே சொன்ன மாதிரி பன்னிரெண்டு பன்னிரெண்டுங்கிற சேர்க்கை வந்து இந்த இடத்துல நமக்கு உருவாகுது. சிவபெருமான் அன்னை பார்வதியோட மனக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்த நாளும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் தான். மேலும் அன்னை தி மீனாட்சியை திருமணம் செய்ததா சொல்கிறதும் இந்த நாளில் தான். இப்போ நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வந்து தன்னுடைய தங்கையான பார்வதி தேவியை சிவபெருமானுக்கு தாரவார்த்து கொடுக்குற மாதிரியும், கீழே வந்துட்டு பிரம்மதேவர் வந்து அக்னிகுண்டம் வளர்த்து அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிற மாதிரியும் சிலைகள் தான் வந்து போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை வந்து சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய தவத்தை கலைச்சதுனால இறைவனின் நெற்றிக்கண்ணால மன்மதன் வந்து எரிக்கப்பட்டாரு. அப்போ ரதிதேவி ரொம்பவும் வருத்தப்பட்டு வேண்டி வழிபட்டதுனால மீண்டும் வந்து மன்மதனுக்கு உயிர் கொடுத்தாரு. அந்த நாளும் பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படின்னே சொல்லலாம். மேலும் முருகப்பெருமான் தெய்வானையை மணம் முடிச்சதும் இந்த நாளில் தான். அத்துடன் வள்ளி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவதரித்த நாளும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் தான். மேலும் ஸ்ரீரங்க மன்னார் மற்றும் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்ததும் இந்த நாளில் தான். மகாவிஷ்ணுவுடைய மார்பில் உறையும் பாக்கியம் மகாலட்சுமிக்கு கிடைத்த நாளும் பார்த்தீங்கன்னா இந்த நாள்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சில புராணங்கள்ல மகாலட்சுமியின் அவதார நாள் அப்படின்னு இந்த பங்குனி உத்தரத்தை வந்து சொல்லுவாங்க. மேலும் சந்திர பகவான் தன்னுடைய மனைவிகளாக அந்த இருபத்தி ஏழு பேர் நட்சத்திரங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அந்த நாளும் பார்த்தீங்கன்னா இதே பங்குனி உத்தர நாள் தான். மேலும் தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமர் சீதை, லக்ஷ்மணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருகனன் ஸ்ருதிகீர்த்தி இவங்களுடைய திருமணமும் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தர நாள் அன்னைக்கு தான் நடந்தது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருமணங்களும் இந்த நாளில் நடைபெற்றிருக்கிறதுனால பங்குனி உத்தரத்தன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். மேலும் நான் மேலே சொன்ன தெய்வங்களுடைய கோவில்கள் உங்கள் ஊரில் இருந்துச்சு அப்படிங்கும்போது திருமணமாகாத கன்னிப்பெண்கள் அந்த கோவிலுக்கு சென்று தங்களுக்கு பிடித்த மாதிரி கணவர் அமையணும்னு வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக வந்துட்டு நடக்கும். இந்த நாளில் காலையிலே எழுந்துட்டு பெண்கள் தலைக்கு குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில தூய்மைப்படுத்தி தீபம் ஏற்றி வச்சுடுங்க. நான் மேலே சொன்ன தெய்வாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வீட்லேயே நல்ல சுவாமி படங்களை எல்லாம் அலங்கரித்து பூக்கள் வச்சு உங்களால் முடிஞ்ச ஏதாவது நிவேதனத்தை சிம்பிளாக வச்சுட்டு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இத்தனை தெய்வங்களுக்கு உகந்த நாளாக இந்த பங்குனி உத்திரம் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை தான் தைப்பூசம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதே போல் வைகாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியை தான் வைகாசி விசாகம்னு சொல்லுவோம். அதே போல்
பங்குனி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியை.
நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிகச்சிறந்த நாளாகவே கருதப்படுது. இப்போது பங்குனி உத்திரத்தன்னைக்கு எந்த மாதிரி விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து நீங்கள் ஏதாவது எளிய உணவாக வந்து எடுத்துக்கலாம். ஏதாவது லைட்டான ஃபுட்டாக வந்து எடுத்துக்கோங்க, டிஃபன் சாப்பிட்டுக்கோங்க. திங்கட்கிழமை காலையிலேருந்தே நீங்கள் எதுவுமே சாப்பிடாம தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று மாலை, அதாவது வீட்டில் நீங்கள் எந்த நேரத்தில் பூஜை செய்வீங்க, மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்றி வச்சு பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த நேரம் வரைக்கும் நீங்கள் உணவு எதுவும் எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானுக்கு ஏதாவது நிவேதனம் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு அந்த நிவேதனத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். ரொம்ப முடியாது, உடல் சோர்வாகும், எங்களுக்கு ஏற்கனவே உடம்புல நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமை நாள் முழுவதும் பால் பழம் இந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப பசிச்சுது அப்படிங்கும்போது சாயந்தரம் ஒரு நாலு மணி வாக்குலேயே பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்து அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை முடிச்சுட்டு நீங்கள் வீட்டில் வந்து தாராளமாக உணவு எடுத்துக்கலாம். மேலும் இந்த வருஷம் நம்மளுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி, பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அது கூடவே நமக்கு இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை தான் வருது. திங்கட்கிழமை அப்படின்னாவே சந்திர பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அந்த நாள்லேயே இந்த சந்திர கிரகணம் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். பொதுவாகவே இது போல் கிரகணங்கள் நடக்கிற சமயத்தில் நம்ம மனம் ஒன்றி இறைவனிடம் வேண்டி கேட்டுக்கிட்டோன்னா அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அது சாதாரண கிரகணமாக இருக்கும்போதே அப்படி இருக்கும்போது இப்படி பங்குனி உத்தரமோட சேர்ந்து நமக்கு வருது பார்த்தீங்களா, இது இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இது போல் பல சிறப்புகள் கூடிய இந்த பங்குனி உத்தர நாளில் நம்ம செய்யக்கூடிய பணவரவிற்குண்டான பரிகாரங்கள், செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்குண்டான பரிகாரங்கள், தங்க நகை சேர்வதற்கு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குன்ட்டு அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் இந்த பங்குனி உத்தரம் என்னைக்கு வருது, எந்த நாளில் வழிபாடு செய்கிறது கரெக்டு, எந்த மாதிரி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சிருப்பீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.